வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடலாமா என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அப்படி மாம்பழம் சாப்பிடுவதாக இருந்தால் என்ன வகையான மாம்பழங்களை அவர்கள் சாப்பிடலாம் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மாம்பழம் பார்த்திங்கன்னா பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. முக்கனிகளில் ஒன்றாக திகழ்கிறது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக மாம்பழம் சாப்பிடக்கூடாது என்று கட்டாயம் கிடையாது. ஆனால் மிக குறைந்த அளவு மட்டும்தான் அவர்கள் அதனை உட்கொள்ள வேண்டும். ஒரு நூறு கிராம் எடை இருக்கக்கூடிய ஒரு மாம்பழத்தில் கிட்டத்தட்ட அறுபது கலோரிகள், இரண்டு கிராம் நார்சத்து, ஒரு கிராம் புரதம், பதினைந்து கிராம் கார்போஹைட்ரேட், பதினான்கு கிராம் ஃப்ரக்டோஸ் வடிவிலான சுகர் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதில் vitamin A, B six, C, vitamin E, அப்புறம் potassium, zinc, magnesium, calcium, iron, phosphorus இது போன்ற மினரல்ஸும் இருக்கிறது. அப்புறம் மாம்பழத்துக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. அப்புறம் மாம்பழத்தினுடைய இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ஐம்பத்தி ஒன்று. நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவை உட்கொண்ட பின்னர் எவ்வளோ வேகமாக இரத்தத்தில் சுகருடைய அளவு அதிகமாகிறதோ அதன் குறியீடு தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். இதை மூன்றாக பிரிப்பார்கள். ஐம்பத்தஞ்சுக்கு கீழே லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், ஐம்பத்தி ஆறுலேருந்து எழுபது வரைக்கும் மீடியம் கிளைசமிக் இண்டெக்ஸ், எழுபதும் அதற்கு மேலே வந்து ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ மாம்பழத்தினுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தொன்று என்பதால் சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமாக மாம்பழத்தை குறைந்த அளவில் சாப்பிடலாம். ஏனென்றால் என்னுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ஐம்பத்தொன்றாக இருந்தாலும் இதில் வந்து அதிகமான அளவு சுகர் மற்றும் கார்போஹைட்ரேட் இருக்கிறது. அப்புறம் இந்த மாம்பழத்தினுடைய இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அதன் பழுத்த நிலையை பொறுத்து மாறுபடும். அதாவது நன்றாக பழுத்த மாம்பழத்தின் கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கும். குறைவாக பழுத்த பச்சையாக இருக்கக்கூடிய மாம்பழத்தினுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கும். அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸ் மாம்பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில வழிமுறைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். ஒன்று, ரொம்ப பழுத்த மாம்பழங்களை சாப்பிடக்கூடாது. இரண்டு, மாம்பழம் சாப்பிடும்போது அன்னைக்கு சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டாக நாளைக்கு மாம்பழம் சாப்பிட போகிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, நாளைக்கு சாப்பிடக்கூடிய இட்லி, தோசை இல்லை ரைஸ் இது போன்ற கார்போஹைட்ரேட் உணவுகளின் அளவை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, மாம்பழம் சாப்பிடும்போது அதன் கூட நார் சத்து, அப்புறம் புரோட்டீன் உள்ள உணவுகள், அப்புறம் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள பழங்கள், அதாவது பெர்ரி, கிவி இது போன்ற பழங்களுடன் நாம் சேர்த்து சாப்பிட வேண்டும். அதேபோல் நட்ஸ், பாதாம், பிஸ்தா இது போன்ற நட்ஸ் கூட சேர்த்து சாப்பிடும்போது அந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் தடுக்கப்படும். அப்புறம் மாம்பழத்தை வந்து ஜூஸ் வடிவில் குடிக்கக்கூடாது. அப்புறம் மாம்பழத்தை வந்து எந்த நேரத்தில் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து ஒரு பதினோரு மணிக்கோ இல்லை மாலை நேரங்களிலோ அதை சாப்பிடலாம். அதாவது ஒரு இடைப்பட்ட உணவாக அதை எடுத்துக்கொள்ளலாம், ஸ்நாக்ஸாக. பெரும்பாலும் நாம் மதியம் சாப்பிட்ட பின்னரோ இரவு சாப்பிட்ட பின்னரோ மாம்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் மதியம் மற்றும் இரவு நேரங்களில் நாம் அதிகமான அளவு கார்போஹைட்ரேட் எடுத்துக்கொள்வோம். அதற்கு கூட மாம்பழம் சேர்த்து சாப்பிடும்போது அந்த கார்போஹைட்ரேட் லோடு வந்து அதிகமாகிடும். ஒரு மாம்பழம் பார்த்திங்கன்னா தினமும் சாப்பிடக்கூடாது. இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை ஒரு சிறிய மாம்பழத்தில் பாதி அளவை நீங்கள் சாப்பிடலாம். ஒரு மாம்பழம் சாப்பிடுறது முக்கியமான விஷயம், குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய மாம்பழம், அதாவது பாதாமி, அல்ஃபோன்சா இது போன்ற மாம்பழங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடலாம். அது சாப்பிடும்போது குறைந்த அளவே உட்கொள்ள வேண்டும். ஏனென்றால் என்னுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் ஐம்பத்தொன்று என்றாலும் இதில் வந்து அதிகமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் சுகர் இருக்கிறது. ஒரு மாம்பழம் சாப்பிடும்போது இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கக்கூடிய மாம்பழங்கள், பாதாமி, அல்ஃபோன்சா இது போன்ற மாம்பழங்களை தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.